தலைவர்களே, தோழர்களே, அமமுக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, தொண்டர்களே, பாமக, தமாக, மரியாதைக்குரிய அன்பு நண்பர் ஜான் பாண்டியனுடைய கட்சியை சேர்ந்த நண்பர்களே, செல்வகுமார் முத்தரை சங்கத்தினுடைய அமைப்பை சேர்ந்த நண்பர்களே, கோபீஸ் அவருடைய அமைப்பை சேர்ந்த தம்பிகளே, சகோதரர்களே, அன்பிற்குரிய இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டிற்கான தேர்தல் அல்ல, டெல்லிக்கான தேர்தல். அங்கு யார் பிரதமராக ஆவது, யார் அங்கு டெல்லியில ஆட்சி அமைப்பது என்பதுதான் இந்த தேர்தலினுடைய முக்கியத்துவம். கடந்த முறை நான் போட்டியிட்ட பொழுது 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். அதே போல இந்த முறையும் போட்டியிடுகிறேன். அந்த போட்டியிட்ட 5 ஆண்டு காலத்தில் நான் உங்களுடைய எம்பி என்ன செய்தார் என்பதை உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். அதில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன், அந்த திட்டங்கள் எல்லாம் எந்தெந்த பகுதிக்கு போய் சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற மக்கள் தங்களுக்கான ஒரு தொகுதியில் அங்கே ரயில்வே பாதை இதுவரை பார்க்காமல் இருக்கிறார்கள். இது ஒரு 50 ஆண்டு கால திட்டம். எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், ஆனால் யாரும் அதை பற்றி சிந்திக்கவில்லை. ஆகவே மக்களே, அது மிகப்பெரிய ஒரு திட்டம். அது வந்தால் பொருளாதாரம் பெரிய அளவில் பெரம்பலூரில் உயரும். படிக்கிற மாணவர்கள் பக்கத்து மாவட்டத்தில் சென்று படிக்கலாம். அதே போல விவசாயம் பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிற இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய விளைபொருள்களை பக்கத்து மாவட்டங்களுக்கு சென்று விற்பதால் நல்ல விலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொழிற்சாலைகள் வர வேண்டுமானால் உங்களுக்கு ரயில்வே அமைப்பு முக்கியம்.
ஆக இதையெல்லாம் நடப்பதற்காக நான் பாரத பிரதமர் அவர்களை 3 முறை சந்தித்திருக்கிறேன். அதே போல ரயில்வே அமைச்சரை சந்தித்திருக்கிறேன், நிதி அமைச்சரை சந்தித்திருக்கிறேன். இந்த என்னுடைய வருகிற இந்த ஆண்டில் நிச்சயமாக அதை பெற்றுத் தருவேன் என்று நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த ஊருக்கு பூனாம்பாளையத்திற்கு 17 லட்சத்தில் உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். முதல் தடவை ஒரு முறை வாக்கு கொடுத்தேன், 1200 மாணவர்களுக்கு இலவசமாக உயர்கல்வி படிப்பு என்பது. இப்போது மேலும் ஒரு வாக்குறுதி கொடுக்க விரும்புகிறேன். அதுதான் 1500 குடும்பங்களுக்கு, இந்த தொகுதியில 1500 குடும்பங்களுக்கு இலவசமாக மருத்துவம், உயர்தர மருத்துவம் கொடுக்கப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அந்த உயர்தர மருத்துவம் என்பது ஒருவருக்கு 10 லட்சம் என்கிற அளவுக்கு கூட அதை பார்த்து அவர்களுக்கு உடல்நலத்தை காக்கப்படும். அந்த வகையில என்னுடைய 2 வாக்குறுதிகளையும் இப்பொழுது கொடுக்கிறேன். அது மட்டுமல்ல, மையத்திலே கொடுக்கப்பட்ட MP ஃபண்டுகள் அத்தனையும் முழுமையாக ஒரு பைசா கூட மீதமில்லாமல் இந்த பள்ளிக்கூடங்களுக்கும் அதே போல வேறு பல திட்டங்களுக்கும் செலவழித்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தை கூறிக்கொள்ளுகிறேன். மக்களை மறவாதீர், மறவாதீர் தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம், தாமரை தாமரை தாமரை. நன்றி.